இந்த இடைப்பட்ட காலங்களில் அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கிறாரு. அண்ணா திமுக வந்து யார் அந்த சாருன்னு வந்து போஸ்ட் ஒட்டி போராட்டம் பண்றாங்க. எல்லாரும் களத்துக்கு வந்துட்டாங்க. விஜய் ஒருவர் மட்டும் தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறதுக்கு 4 நாள் ஆகுதுன்னா தேவையே இல்லை. ஆட்டுக்கு தாடி எதுக்குன்னு கடந்த காலத்துல அண்ணா சொன்னது மாதிரியே தன்னுடைய அந்த வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாட்டில், விக்கிரவாண்டி மாநாட்டில் ஆளுநர் பதவி அகற்றப்பட வேண்டும்னு அவர் கோரிக்கை சொன்னாரா இல்லையா? மனப்பாடம் பண்ணி நீங்க வந்து ஒரு மாநாட்டில் பேசிட்டீங்க, ஒரு மாசம் மறுபடியும் மனப்பாடம் பண்ணி ஒரு புத்தக வெளியீட்டால பேசிட்டீங்க, மண்டபத்துல எழுதி வாங்கிட்டு வந்து ஆளுநருக்கு கடிதமும் கொடுத்துட்டீங்க. பத்திரிகையாளரை சந்திச்சா உளறிடுவோன்னு பயமா உங்களுக்கு? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திப்பதற்கு உங்களுக்கு வலிமை இல்லை, துப்பு இல்லைன்னா எதுக்கு அரசியலுக்கு வர்றீங்க? மத்தவன் பூரா முட்டா பையா, எவனுக்குமே அரசியல் பண்ண தெரியலன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க எல்லாம் புதுசா ஒரு உத்தியை கண்டுபிடிங்க, ஒரு வழிமுறையை கண்டுபிடிங்க பாப்போம்.
நோட்டீஸ் கொடுத்தாவே போலீஸ் அரெஸ்ட் பண்ணுதே,
அதுக்கு அரெஸ்ட் பண்ணத்தான் செய்யும். அது நியாயமான நடவடிக்கை.
ஏன் நியாயப்படுத்துறீங்க?
பாதிக்கப்பட்டவன் வெள்ள நிவாரணம் கொடுக்கறதுக்கு சம்பந்தப்பட்ட ஏரியாவுக்கு போக மாட்டானா? சக நடிகையா இருக்கிற கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு கோவா வரைக்கும் பிளைட் ஏறி போவார். அப்ப கோவா பக்கமா இருக்கா, இந்த பக்கம் செங்கல்பட்டு, இந்த பக்கம் மழை பெய்யுது விழுப்புரம் சைடு அது பக்கமா இருக்கா? ஜென்ஸ் டெய்லர் வேற, லேடிஸ் டெய்லர் வேற. ஒருத்தன் நல்லா ஜாக்கெட் தைக்கிறாங்க இருக்கா, அவனை கோட்டு தைக்க விட்டா நல்லா தைச்சிருவானா? ஒரு துறையில் பெற்ற வெற்றி இன்னொரு துறைக்கு பயன்படாது என்பதுதான் யதார்த்தம்.
பேசுவதில்
எம்ஜிஆருக்கு வந்த கூட்டத்தை விடவா நீங்க விஜய்க்கு கூட்டம் வரப்போகுது?
வந்துச்சு இல்ல? வணக்கம் நண்பர்களே. விஜய் அரசியல் அடுத்த கட்டம் போகிறதா? அவர் செயல்பாடுகள் மக்களின் கவனத்தை ஈர்க்குமா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு Rajagambeeran.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது. பல்வேறு கட்சிகள் போராட்டம் நடத்தின. விஜய் நேரடியாக ஆளுநரிடம் சென்று புகார் கொடுத்தார். இது அவருடைய அரசியலுடைய அடுத்த கட்டமா, இல்லை அவர் அரசியலில் எங்க இருக்கிறார்?
23ஆம் தேதி மாலை பொழுதிலே ஒரு பெண் தன் காதலனோடு பேசிக் கொண்டிருந்த போது ஒருவன் அத்துமீறி அந்த இடத்திலே பிரவேசித்து அவனை அடித்து துவைத்து விரட்டி விட்டுவிட்டு அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினான் என்பது 23ஆம் தேதி மாலை நிகழ்ந்தது. 24ஆம் தேதி அந்த பெண் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான அந்த பெண் கவுன்சிலிங்க்கு சென்று பேராசிரியர்களுடைய வழிகாட்டலோடு கோட்டூர்புரம் காவல் நிலையத்திற்கு புகார் வருவது 25. 25ஆம் தேதி புகார் வந்த சில மணி நேரங்களிலேயே காவல்துறை மிக வேகமாக செயல்பட்டு அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தி சம்பந்தப்பட்டவன் யார் என்பதை பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய ஒப்புதலோடு கைது செய்திருக்கிறார்கள். ஏறத்தாழ இந்த நிகழ்வு என்பது 25ஆம் தேதி SFI போன்ற மாணவர் அமைப்பு கடுமையான போராட்டங்களிலே ஈடுபட்டார்கள் என்பது அந்த முதல் 3 நாளிலேயே ஏறத்தாழ அது அந்த பிரச்சனையை ஏறத்தாழ முடிவுக்கே வந்து விட்டது. இவர் 30ஆம் தேதி காலையில போய் ஆளுநரை சந்திக்கிறாரு.
நடுவுல ஒரு 4 நாள் vijay எங்கே போனாரு, ஏன் வந்து நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணாம் என்பதற்கு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் யாராவது பதில் சொல்வார்களா?
ஏன் அந்த விஷயம் இப்பவுமே சூடாக தான் இருக்கு. எல்லா கட்சிகளும் இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. அதிமுக சொல்லுது, இந்த குற்றவாளி தண்டிக்கப்படும் வரை, நியாயம் கிடைக்கும் வரை போராட்டம் தொடரணும். போராட்டம் தொடர்ந்து தான் இருக்கு.
25ஆம் தேதி நாளிதழிலே வருகிற செய்தியை 30ஆம் தேதி காலையில் விற்க முடியுமா முடியாதா? அது அந்த நியூஸ் புது நியூஸா பழைய நியூஸா? பழைய பேப்பர் கடைக்கு போன ஒரு செய்தியை தான் அவர் 30ஆம் தேதி ஒரு கடிதமாக எழுதி கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுக்குறாரு. இந்த இடைப்பட்ட காலங்களில் அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கிறாரு. அண்ணா திமுக வந்து யார் அந்த சாருன்னு வந்து போஸ்ட் ஒட்டி போராட்டம் பண்றாங்க. எல்லாரும் களத்துக்கு வந்துட்டாங்க. vijay ஒருவர் மட்டும் தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறதுக்கு 4 நாள் ஆகுதுன்னா ஏறத்தாழ 25ஆம் தேதி பிரச்சனைக்கு 25ஆம் தேதியே நீங்க ரியாக்ட் பண்ணாம 4-5 நாள் கழிச்சு நீங்க பண்றீங்கன்னா நீங்க யாரு, உங்க அரசியல் என்னங்கிறது
எப்போ பண்ணா என்ன? என்ன ஆளுநருக்கு அடுத்த நாளே போயிடணுமா? இந்த பிரச்சனை ஒரு தொடர் பிரச்சனை இருக்கிறது. வெறும் இந்த விஷயத்திற்காக மட்டுமே போகவில்லை. முக்கியமாக பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்கொடுமைகளுக்கு எதிராக சொல்றாரு. இன்னும் பல விஷயங்களை ஆளுநருக்கு கொடுத்த கடிதத்தில் சொல்லியிருக்கிறாரு. சொன்னதுல என்ன தவறு இருக்கு?
அது நம்ம ஏறினாலும் ஏறலைனாலும் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் தினசரி மதுரைக்கு போயிட்டு தான் இருக்கு. டயத்துக்கு நான் வரலைன்னா என்ன அப்படின்னு கேட்கறது வந்து அது போயிடும். அரசியல் என்பது அது ஒரு வாகனம், அது குறித்த நேரத்தில் அது கிளம்பிடும். நீங்க 4-5 நாள் கழிச்சு போனா என்ன கேட்கிறேன், மன்மோகன் சிங்குக்கு இன்னைக்கு ஒருத்தர் இரங்கல் தெரிவிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அது கரண்ட் நியூஸ்ல வருமா வராதாங்கிறத என்னுடைய கேள்வி. அப்ப vijay வந்து அப்டேட்ல இருக்கிறாரா இல்லையா, சமகால செய்திகளோடு தொடர்புல இருக்கிறாரா இல்லையா? அவருக்கு வந்து இந்த பழைய காலத்துல நாடகங்கள்லாம் போடும்போது வந்து அரசர் வந்து கேட்பாரு, அமைச்சரே மாதம் மும்மாறி மழை பொழிகிறதா அப்படின்னு கேட்பாரு. ஏன் மழை பொழிஞ்சா வந்து அரண்மனைக்குள்ள பெய்யாதா, காம்பவுண்டுக்குள்ளேயாவது பெய்யாதா, ஜன்னல்ல சாரல் அடிக்காதா, கதவுல காத்து அடிக்காதா, எதுவுமே அடிக்காதா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சுத்தி நடக்கிற எதையுமே தெரியாம அரசர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கான சாட்சியமாக அந்த டயலாக் எழுதுவான், அமைச்சரே மாதம் மும்மாறி மழை பொழிகிறதாண்ட. அந்த கதையா வந்து பனையூர் பங்களாவுக்குள்ள வாழ்ந்து கொண்டு நீங்க சாமானிய மக்களினுடைய பிரச்சனையை குறித்து பேசுவதற்கு நீங்க ஒரு வார காலம் அந்த பிரச்சனையில வெடித்த, நான் என்ன கேட்கிறேன், ஒரு பிரச்சனை வெடிக்கிற போதே நீங்க ரியாக்ட் பண்ணணும். அதான் அரசியல்வாதிக்கான ஒரு இலக்கணம், அடையாளம்.
ஆளுநர் ஒரு மத்திய அரசுடைய பிரதிநிதி. அவர்கிட்ட போய் ஒரு புகார் சொல்றதுக்கோ நடவடிக்கை எடுங்கன்னு கேட்கறதுக்கோ கால அவகாசம் இருக்கா?
அவர் என்ன சொன்னார் மாநாட்டில்? ஆளுநர் பதவியே தேவையில்லைன்னு சொன்னார். ஆளுநர் மத்திய அரசனுடைய ஏஜென்ட்டு, தேவையே இல்லை, ஆட்டுக்கு தாடி எதுக்குன்னு கடந்த காலத்தில் அண்ணா சொன்னது மாதிரியே தன்னுடைய அந்த வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாட்டில், விக்கிரவாண்டி மாநாட்டில் ஆளுநர் பதவி அகற்றப்பட வேண்டும்னு அவர் கோரிக்கை சொன்னாரா இல்லையா? தீர்மானம் இயற்றினாரா இல்லையா?
அது பண்ணாரு. ஆனா ஆளுநர் இருக்காருல்ல,
ஆளுநர் இருக்கார்ல. அப்ப நேரா அவர் என்ன செய்யறாரு, பனையூர்ல இருந்து புறப்பட்டு ராஜ்பவனுக்கு போயிட்டு ஒரு மனு கொடுத்துட்டு, ஏன் உங்களை சுற்றி இருக்கிற பத்திரிகையாளர்களோட ஒரு 10 நிமிஷம் பேசுறதுல என்ன உங்களுக்கு பதட்டம்?
ஏன் பேசணும்?
அதைத்தான் நானும் கேட்குறேன். அதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைங்கிறதுனால தான் நான் பேசலை.
அப்படி இல்லை, பேசாத முறை தகுதி இல்லைன்னு சொல்லுவீங்களா?
மனப்பாடம் பண்ணி நீங்க வந்து ஒரு மாநாட்டில் பேசிட்டிய, ஒரு மாசம் மறுபடியும் மனப்பாடம் பண்ணி ஒரு புத்தக வெளியீட்டால பேசிட்டிய, மண்டபத்தில் எழுதி வாங்கிட்டு வந்து ஆளுநருக்கு கடிதமும் கொடுத்துட்டிய, பத்திரிகையாளரை சந்திச்சா உளறிடுவோன்னு பயமா உங்களுக்கு? உங்களுக்கு கருத்து சொல்வதில் என்ன அச்சம்? நீதி கேட்பதுன்னு முடிவாயிடுச்சுல. பத்திரிகையாளர்கள்ட்ட நான் என்ன காரணத்துக்காக வந்தேன், ஆளுநர் என்ன சொன்னார், என்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, ஏதாவது சொன்னாரா? கையை காட்டிட்டு போறாரு. நான் கேட்குறேன், பத்திரிகையாளர்களாம் என்ன உங்களுடைய ரசிகர் மன்ற செயலாளர்கள் அவங்களாம்? ரசிகர் மன்ற நிர்வாகிகளையா பார்த்துட்டு போறீங்க? புஸ்ஸி ஆனந்தோடைய அசிஸ்டன்ஸ் அவங்கெல்லாம் பத்திரிகையாளர்கள்லாம். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திப்பதற்கு உங்களுக்கு வலிமை இல்லை, துப்பு இல்லைன்னா எதுக்கு அரசியலுக்கு வர்றீங்க? நான் என்ன கேட்குறேன், இந்த திமுக இன்றைக்கு திமுக என்கிற அரசியல் கட்சி இன்றைக்கு வந்து அரியாசனத்தில் இருக்கிறது, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. யாரு தந்தா? மக்கள் தானே தந்தா. ஒரு அநீதி நடக்கிறதுனா மக்கள் மன்றத்தில் தானே இங்கே முறையிடணும். அதுலையும் வந்து தன்னை சங்கி என்று கண்டுபிடித்து விடக்கூடாது என்கிற அச்சத்தின் காரணமாக மத்திய அரசு வந்து நிதியெல்லாம் தரணும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெள்ள நிவாரணம் தரணும், வந்து இந்த மாதிரியான மக்கள் இதெல்லாம் சேர்த்து தரணும் அப்படின்னு ஒன்றை சேர்த்துக்கிறாரு. போனது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்கிறாரு, போனது பெண்ணுக்கான பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு நீதி கேட்க போறேன்னு சொல்கிறாரு. நடுவில் ஒரு இடைச்செருகல், மத்திய அரசாங்கம் உரிய நிதியை பெற்றுத் தருவதற்கு ஆவணம் தரணும். அதை சட்டசபையை கூட்டி எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து தீர்மானம் போட்டாலே குப்பை தொட்டிக்கு கொண்டு போய் கொடுக்குற ஆளுநர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறதுல என்ன அரசியல் இருக்குன்னு நான் கேட்கிறேன். உங்களுக்கு என்ன அரசியல் இருக்கு? அரசியல் தெரியுமா தெரியாதா?
என்ன அரசியல் தெரியலங்கிறீங்க?
என்ன தெரியும் முதல்ல சொல்லுங்க. என்ன தெரியல நான் சொல்றேன்.
இல்ல,
உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாதானே தெரியலங்கிறது என்ன?
ஒரு புதிய கட்சி பல்வேறு அம்சங்களை முன்வைக்கிறது, ஒரு மாநாட்டில் கொள்கைகளை அறிவிக்கிறது, இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது, சமூக சர்ச்சையாக இருக்கிறது, அரசியல் வெடிப்பாக இருக்கிறது.
சரி,
அது தொடர்பான தன்னுடைய எதிர்வினையை ஆளுநரிடம் கொண்டு போய் வைக்கிறார்கள். இன்னும் கூட அவங்க எந்த போராட்டம் நடத்த மாட்டாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு இது இல்லையே.
இப்போ ஸ்கிரிப்டை கொண்டு போய் ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்துட்டு ஷூட்டிங் போனேன்னா நடக்குமா? படப்பிடிப்பு நடக்குமா? நான் கேட்குறேன், விஜய்க்கு புரிகிற பாஷையில் கேட்குறேன். ஸ்கிரிப்டை கொண்டு போய் நம்ம ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்துட்டேன் அவன்கிட்ட, ஷூட்டிங் நடத்தணுமா? ஸ்பாட்டுக்கு போக வேணாமா? நீ சினிமாவில் நடிக்கிறதுக்கே, நீங்கள் நடிக்கிறதுக்கே ஸ்பாட்டுக்கு போகணும்னா மக்கள் போராட்டத்துக்கு நீங்கள் கள அரசியலுக்கு வரவே மாட்டீங்களா? கேட்டால் என்ன சொல்கிறாரு? என் மேலே வந்து என்னை ரசிகர்கள் மொச்சிருவாங்க, பொதுமக்கள் வந்து கூடிடுவாங்க. இதைத்தான் நான் வெள்ள நிவாரணத்துக்கு வந்து சொன்னார்.
எல்லாரும் செய்யற அரசியல் அவரும் செய்யணுமா?
அப்போ அவர் என்ன செய்யறாரு? தலைகீழ என்ன செய்ய போறாரு? ஒரு ஓட்டு வேணாம்னு சொல்ற அரசியல் பண்ண போறாரா? புரட்சிகர அரசியல் பண்ண போறாரா? என்ன அரசியல் பண்ண போறாரு? எல்லாரும் பண்ற அரசியலை பண்ண வேணாம்னா எனக்கு ஓட்டு போடாதீங்க, நம்ம ஒரு சமூக மாற்றத்திற்கான புரட்சிகர திட்டங்களை நான் முன்வைக்க போறேன் அப்படின்னு ஏதாவது முன்வைக்க போறாரா?
தெருக்கு வந்து போராடணும், கூட்டம் நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், உண்ணாவிரதம் இருக்கணும், சாலை மறியல் பண்ணணும், இதே வகையான அரசியல் தான் vijay செய்யணுமா?
வேற ஏதாவது புதிய வழிமுறையை கண்டுபிடிக்கிறாரா அவரு? அந்த அறிவு இருக்கா அவருக்கு? அந்த அரசியல் அறிவாற்றல் அவருக்கு இருக்கா? புதிய உத்தியை வந்து இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ சாலை வசதி சரியா இல்லை ஒரு ஊரில் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, குண்டு குழியுமா இருக்கிற சாலையில் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் அல்லது அந்த ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சாலையில் நாற்று நடும் போராட்டம் அப்படின்னு நடத்துவாங்க. பேப்பரில் நியூஸ் ஆகும். அது மாதிரி புதிய போராட்ட உத்தியை நீங்கள் கண்டுபிடிக்க பார்ப்போம்.
காந்திஜி அவர்களுக்கு முன்பு, மகாத்மா காந்திக்கு முன்பு உண்ணாவிரத போராட்டம்னு ஒண்ணு உண்டா? அவர் தானே அதை உருவாக்குனாரு. ஒரு புதிய போராட்ட வடிவத்தை நீங்க கண்டுபிடிங்க. மற்றவன் பூரா முட்டாப்பையா எவனுக்குமே அரசியல் பண்ண தெரியலன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க எல்லாம் புதுசா ஒரு உத்தியை கண்டுபிடிங்க, ஒரு வழிமுறையை கண்டுபிடிங்க பாப்போம்.
நோட்டீஸ் கொடுத்தாவே போலீஸ் அரெஸ்ட் பண்ணுதே,
அதுக்கு அரெஸ்ட் பண்ணத்தான் செய்யும். அது நியாயமான நடவடிக்கை.
ஏன் நியாயப்படுத்துறீங்க?
என்ன நியாயம் அப்படின்னா, சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கைது செஞ்சாச்சு, அவனுக்கு தேவையான அளவுக்கு மாவு கட்டு கூட போட்டாச்சு, நீதிமன்ற காவலையும் கொண்டு போய் வச்சாச்சு, அவனை விசாரணையும் பண்ணிட்டு இருக்காங்க. குற்றவாளி கைது செய்யப்பட்டதற்கு பின்பு நடக்கக்கூடிய போராட்டம் என்பது, பிட் நோட்டீஸ் என்பது ஆளுங்கட்சியை வீழ்த்துவதற்கான அரசியலா, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கான நீதி கேட்பதா?
ரெண்டுமே இருக்கட்டுமே,
ரெண்டு இல்லையே. நீதி வழங்குவதற்கு நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்விதான் இந்த இடத்துல இருக்கு. இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் என்ன? சிசிடி வந்து வேலை செய்யலை அப்படின்னு சில பேர் சொல்றான். கண்காணிப்புக்குள்ள இல்லை, பாதுகாப்பு வளையத்திற்குள்ள அந்த பல்கலைக்கழகமே இல்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஏறத்தாழ 187 ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதி மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஏதோ ஒரு பகுதியில ஒரு ஆணும் பெண்ணும் தன் விரும்பிய ஒருவனோட அவ பேசிக்கிட்டு இருந்தா ஒருத்தன் அதை கவனிச்சான், அத்துமீறி உள்ள காம்பவுண்ட் ஏறி குதிச்சான் அப்படின்னு காவல்துறை சொல்லுது. அவன் அப்ப இந்த சிசிடி வேலை செய்யலைங்கிறத ஒரு குற்றச்சாட்டா பல பேர் சொல்றாங்கல்ல. சிசிடி வேலை செய்யாததுக்கு என்ன காரணம்? அந்த தலைமை நிர்வாகத்துல பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரே நியமிக்கப்படல. நீங்க ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா ஸ்கூலு சரியா நடக்கலைன்னா யார்கிட்ட போய் சொல்றது? ஹெட் மாஸ்டர்கிட்ட தான் சொல்லணும். லைட் எரியலைன்னா யார்கிட்ட சொல்றது? பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தான் சொல்லணும். சாக்கடை சரியில்லைன்னா யார்கிட்ட சொல்றது? கவுன்சிலர் தான் சொல்லணும். சம்மந்தப்பட்ட ஆளே கிடையாதுங்கிறான். துணைவேந்தரே நியமிக்கல. தமிழ்நாட்டில் 6 பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் கிடையாது. கோவையில கிடையாது, மதுரையில கிடையாது, கல்வியியல் பல்கலைக்கழகத்துல கிடையாது, அண்ணா பல்கலைக்கழகத்துல கிடையாது, சென்னை பல்கலைக்கழகத்துல கிடையாதுன்னு 6 பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர்களை நியமிக்காத அட்டூழியத்தை செய்தவரே ஆளுநர் தான். அப்ப மறைமுகமாக இந்த தவறுக்கு பொறுப்பேற்க வேண்டிய இடத்துல ஆளுநர் இருக்கிறாரு.
எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு, யாரும் பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது.
துணைவேந்தர் நியமிக்காததுக்கு என்ன காரணம்? சம்பந்தப்பட்ட ஆள் இருந்திருந்தா சிசிடி வேலை செய்தா, அது வேலை செய்தா, இது வேலை செய்தான்னு அவர் கண்காணிச்சிருப்பார்ல.
ஒரு சிசிடிவி வேலை செய்யறதுக்கு துணைவேந்தர் வேணுமா?
ஏன் வேணாமா அவரு? எல்லாத்துக்கும் தலைமைன்னு ஒண்ணு வேணும்ல.
அவர் வேணும்,
உடம்புல எத்தனை பாகங்கள் இருந்தாலும் மூளை தானே கட்டளை இடுது. மூளை இல்லாதவன் ஒருத்தன் மூளை சரியில்லை, புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கேன், அவனு மனுஷன் தானே சொல்ல முடியுதா நம்மளால? அவன் என்ன சொல்றாங்க? அவன் போய் வைத்தியம் பாருங்கன்னு தானே சொல்றாங்க, கீழ்ப்பாக்கத்துல கொண்டு போய் சேருங்க தானே சொல்றாங்க. தலைமைன்னு ஒண்ணு இல்லையே. இப்ப நம்ம என்ன கேட்கிறேன்னா, இப்ப இப்படி இப்படி கேட்போம், ஆளுநர் தான் அதுக்கு பொறுப்பா, துணைவேந்தர் தான் அதுக்கு பொறுப்பானா? அப்ப வந்து ஸ்டாலின் தான் பொறுப்பான்னு ஏன் கேட்கறியா? அவருக்கு மட்டும் ஏன் பொறுப்பு சுமத்துறியா?
எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு.
அப்ப ஸ்டாலின் மேல ஏன் பொறுப்புனா அப்புறம் அவர் என்ன செக்யூரிட்டி சர்வீஸை நடத்துறாருங்க? அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு செக்யூரிட்டி சர்வீஸை வந்து ரத்து பண்ணிட்டார் அவரு. அப்படி கிடையாது இல்லையா? பாதுகாவலர்கள் இருக்கான். சிசிடி ஒண்ணு, அவங்கள மீறி ஒரு தவறு நடக்கிறது, அந்த தவறுக்கு அரசு பொறுப்பேற்றுக் கொண்டு குற்றவாளியை தூக்குறாங்க. ஆனா இவன் என்ன செய்யறாங்க தந்திரமா, ஞானசேகரன் வந்து ஒரு திமுக உண்மையாவே வேற ஒரு பிரதிநிதியான், அவன் தான் இவன் சொல்லி போற வழியில எடுத்த போட்டாவெல்லாம் வந்து செல்ஃபியை பூரா கனெக்ட் பண்ணி திமுக காரன் தான் இதை செஞ்சான்னு ஒரு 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 வதந்தியை பரப்புனாங்க பத்தியலா?
ஞானசேகரங்கிற பேர்ல ஒரே ஒருத்தன் தான் அந்த பகுதியில் இருக்கிறது மாதிரியும் வேற யாரும் உண்மையான ஞானசேகரன் சொல்றேன். ஏ நான் தான் ஞானசேகரன் திமுக பிரதிநிதிங்கிறான், நீ கிடையாதுயா போட்டால இருக்கான் பாரு, இவன் தாங்கிறாங்க. திமுகவில் அவன் உண்மையிலே இருந்திருந்தா திமுக அவனை உடனடியாக வந்து நீக்கியிருப்பாங்க. எத்தனையோ வழக்குகள் முன்னுதாரணம் இருக்கிறது. ஜாபர் சாதிக்கை நீக்கலையா? எத்தனையோ பேர் மேல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கூட நீக்கியிருக்காங்க திமுகவில்.
vijay முக்கியமாக இந்த நோட்டீஸ் விவகாரத்தில் எதுக்கு நிர்வாகிகளை அரசு கைது செய்யணும்? எதுவுமே செய்யக்கூடாதா?
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க வந்து மிக தாமதமாக வந்தார்ல, இந்த நோட்டீஸ் எதுக்காக கொடுக்குறாரு?
சரி,
சம்பந்தப்பட்ட குற்றவாளியை பிடிக்கல, சம்பந்தப்பட்ட குற்றவாளியை அரசு பாதுகாக்குது, காவல்துறை வந்து அவனை பாதுகாக்குது, எந்த விதமான நடவடிக்கையும் இல்லைன்னா தானே போராட்டம். நீங்கள் பாட்டுக்கு திடீர்னு ஒரு 4-5 நாள் கழிச்சு தூங்கி எந்திரிச்சு வந்து பிட் நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா உங்களை எதுக்கு? அப்போ நீங்கள் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிறதுன்னு அர்த்தம். அது எதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க?
மக்கள்கிட்ட சொல்லக்கூடாதா? கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை, தன்னுடைய
இல்லைங்க, எக்ஸாம் முடிஞ்சிருச்சுங்க. நீங்கள் எதுக்கு இது கொஸ்டின் பேப்பர் கொண்டு வந்து கொடுக்குறீங்க? இப்போ எக்ஸாமே முடிஞ்சிருச்சுங்க.
எக்ஸாம்லாம் இன்னும் முடியல, இன்னும் விசாரணை இருக்கு, தீர்ப்பு.
அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்? ஒருத்தன் பொதுநல வழக்கு தொடுக்கிறான், நீங்கள் வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிறான் ஒருத்தன். ஒருத்தன் சொல்கிறான் வந்து இழப்பீடு கொடுக்கணுங்கிறான். அவனுக்கு இருக்க அக்கறை கூட அவனாவது கோர்ட்டுக்கு போயிட்டான்ல. நீங்க என்னைக்கு வர்றீங்க? 30ஆம் தேதி காலையில வர்றதுக்கு என்ன காரணம்? நடுவுல 4 நாள் எங்கே போனீங்க? இதைத்தான் நான் கேட்க வருவேன். அப்ப அரசியலுக்கு vijay தகுதியற்றவர் என்பதற்கு இந்த 4 நாள் சாட்சியம். அவர் வரவே மாட்டாரு. ஆம்புலன்ஸ் டிரைவர் 5 நாள் கழிச்சு வந்தா ஒத்துக்குருவீங்களா? அவசரத்துக்கு தானே ஆம்புலன்ஸ் வச்சிருக்காங்க. 108க்கு ஃபோன் பண்றேன், 5 நாள் கழிச்சு வந்தாங்க, பரவாயில்லைங்க, என்னைக்காவது வந்தாங்கன்னு சொல்லுவீங்களா யாராவது? ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு பிரச்சனைக்கு வந்து 5 நாள் கழிச்சு வர்றாரு, 6 நாள் கழிச்சு வர்றாரு, ஒரு வாரம் கழிச்சு வர்றாரு அப்படின்னா அதை எப்படி வந்து முட்டு கொடுக்க முடியும்? எப்படி அதை நியாயப்படுத்த முடியும்? நான்
ஆனா ஒரு அரசியல் கட்சி ஒரு சமயத்தில் நடக்கின்ற அம்சங்களுக்கு மட்டும் எதிர்வினை ஆற்றுவதல்ல, தொடர்ந்து நடக்கின்ற பல்வேறு அம்சங்களுக்கான அக்கறையை காட்டுவது. அது
அப்ப டங்ஷன் போராட்டத்தில் பிஸியா இருந்தாரோ? ஒருவேளை மதுரை அரிட்டாப்பட்டியில போய் வந்து டங்ஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மக்கள் போராடுற போது அங்க போய் கள போராட்டத்தில் வந்து புழுதி படிந்த மனிதர்களுக்கு மத்தியில மண்ணில் உட்காந்து தரையில உட்காந்து சாலை மறியல்ல ஒருவேளை வந்து vijay போராடி ஒருவேளை எனக்கு தகவல் தெரியலையா எப்படின்னு நான் கேட்கிறேன். எங்கே இருந்தாலும் நான் கேட்கிறேன். பாதிக்கப்பட்டவன் வெள்ள நிவாரணம் கொடுக்கறதுக்கு சம்பந்தப்பட்ட ஏரியாவுக்கு போக மாட்டானா? சக நடிகையா இருக்கிற கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு கோவா வரைக்கும் பிளைட் ஏறி போவாராம். அப்ப கோவா பக்கமா இருக்கா? இந்த பக்கம் செங்கல்பட்டு, இந்த பக்கம் மழை பெய்யுது விழுப்புரம் சைடு அது பக்கமா இருக்கா? விழுப்புரத்தை விட கோவா வந்து குறைவான தூரமா? அப்ப என்ன வகையான ஒரு அணுகுமுறை நீங்க கையாளுறீங்க? அப்ப நீங்க சினிமாக்காரனா தானே இருக்கியா? நீங்க வந்து உங்க மேல வெயில் படக்கூடாது, உங்களுக்கு ஒருத்தன் கொடை பிடிப்பேன், ஒருத்தன் ஜூஸ் கொடுப்பேன், கேரவன்ல எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒருத்தன் லைட்டு எல்லாம் போட்டு வச்சு ரோட்டில் நின்றுட்டு ஒரு அரை நாள் வேலை செஞ்சுட்டு ஒருத்தன் சார் எல்லாமே ரெடி சார்னு சொன்னோன்னா அவர் இறங்கி வருவார் கொடை பிடிச்சி, இல்லையா? அந்த வாழ்க்கையை நீங்கள் அரசியலில் வாழ முடியுமா?
முடியாதா?
எப்படி முடியும்?
ஏன் முடியாது?
நிலத்தில் ஜெயிக்கிற யானை நீரில் தோற்கும், நீரில் ஜெயிக்கிற முதலை நிலத்தில் தோற்கும். ஒண்ணு, நீங்க ஒரு துறையில வெற்றி பெற்றுட்டீங்க, உங்களை ஒரு ஆள் நல்ல புரோட்டா மாஸ்டரா இருக்கான்னா அவனை கூட்டு வந்து எப்படி நம்ம பிரியாணி மாஸ்டர் ஆக்குறது? ஒன்னொன்னு வேற வேற, சம்பந்தமே இல்லாத வேலையை நீங்க செய்றீங்க. ஜென்ஸ் டெய்லர் வேற, லேடிஸ் டெய்லர் வேற. ஒருத்தன் நல்லா ஜாக்கெட் தைக்கிறாங்கிறக்கா அவனை கோட்டு தைக்க விட்டா நல்லா தைச்சிருவானா? ஒரு துறையில் பெற்ற வெற்றி இன்னொரு துறைக்கு பயன்படாது என்பதுதான் யதார்த்தம். அதை வைத்து சினிமாவில் கிடைத்த புகழை வைத்துக்கொண்டு, சினிமாவில் கிடைக்கக்கூடிய அந்த வெளிச்சத்தை ஒளிவட்டத்தை வைத்துக்கொண்டு நீங்க அரசியலுக்கு வர்றீங்கன்னா, அரசியல்ல நீங்க கள அரசியலே இல்லையே, கள அரசியல்ல நீங்க இல்லையே, நீங்க ஏன் வந்து நீங்க வர்றீங்க அரசியலுக்கு? நீங்க போய் வெளிநாட்டில் செட்டில் ஆகுங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்க மேல தூசி போடக்கூடாது.
அவர் சினிமாக்கு அரசியல் வரக்கூடாதா? வெளிநாடுக்கு போக சொல்றாரா?
அல்ல, வருவதற்கு தகுதிப்படுத்திக் கொள்ளணும்ல.
என்ன தகுதி சொல்லுங்க.
நான் என்ன கேட்கிறேன், இப்போ நீங்க நடிக்கணும்னு முடிவு பண்ணோன்னு என்ன பண்றீங்க? டான்ஸ் கத்துக்கிறீங்க, ஃபைட் சீனுக்கு இது பண்றீங்க, உடம்பு ஜிம்முக்கு போறீங்க, என்னென்ன வேலை பார்க்குறீங்க? கொஞ்ச நேரம் கற்பனையாக நீங்கள் வந்து ஒரு காட்சியை நடிப்பதற்கு சற்று நேரம், ஒரு 2 மணி நேரம் என்டர்டைன்மெண்ட்டுக்கு 2 வருஷம் வேலை செய்யறானா இல்லையா? சினிமாக்காரங்க கதை எழுதுறான், 6 மாசம் டிஸ்கஷன் பண்றான், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் தேடுறான், அதுக்கு அந்த ஆர்டிஸ்டுக்கு டேட்டுக்கு வெயிட் பண்றான், எவ்வளவு வேலை செய்யறான். 2 வருஷம் 2 மணி நேர கற்பனை காட்சிகளுக்கு 2 வருடம் வேலை செய்யறாங்கன்னா அவ்வளவு முன் தயாரிப்பு தேவைப்படும்னா, அரசியல்ல எப்படி எதுவுமே தெரியாம எப்படி மங்குனியா வந்து நிக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இந்த வார்த்தையை ஏன் பயன்படுத்துறீங்க? எதுவுமே தெரியாது அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க?
அதுக்கு அடையாளம் தானே, எதுவுமே தெரியலங்கிறது தானே அடையாளம். நான் என்ன கேட்கிறேன், நேரா போய் ஆளுநர் மக்கள் பிரதிநிதியா,
ஆளுநர் மத்திய அரசுடைய பிரதிநிதி.
மத்திய அரசோட ஏஜென்ட் vijay யாரோட ஏஜென்ட்? அப்ப
இல்ல, மக்களுக்காக போய் சொல்றாரு.
மக்களுக்காக மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க.
நேரா போய் அரசு சரி முதலமைச்சரா போய் சொல்லுவாரு, ஐயா வேலை பாருங்க.
எடப்பாடி பழனிசாமி மக்கள். இப்ப நான் சொல்றேன் ஆலோசனை, vijayக்கு தெரியலன்னா நான் ஆலோசனை சொல்றேன். அவர் வந்து என்ன செய்யறாரு, மத்திய அரசாங்கம் நிதி தர மறுக்கிறது அப்படின்னா என்ன செய்யணும்? ஆளுநர்கிட்ட வந்து மனு கொடுக்க கூடாது. எல்லா மத்திய அரசு அலுவலகம் இருக்குல்ல, பாஸ்போர்ட் ஆபீஸ்ல இருந்து போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து எத்தனை மத்திய அரசு அலுவலகம் இருக்கு, எல்லா மத்திய அரசு அலுவலகத்தையும் தமிழக வெற்றி கழகம் முற்றுகையிடணும்ல, சிறை நிரப்பும் போராட்டம் வைக்கணும்ல. தண்டவாளத்துல தலையை வச்சு தானங்க திமுக வளர்த்திருக்கான், ரயில மறிச்சு தானே திமுக வளர்ந்துருக்கு. எதுவுமே நோகாம நொங்கு திங்கணும்னா எப்படின்னு கேட்கிறேன். எதுவுமே வலிக்க கூடாது, மேனி வலிக்காம இருக்கிறதுக்கு நீங்க என்ன அரசியல் பண்ண போறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பல முக்கியமாக பாலியல் வன்கொடுமை நடந்தது ஒரு மாணவிக்கு எதிராங்கிறது மிகவும் மிக மிகவும் வருந்தத்தக்க விஷயம், மிகவும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். அதை வச்சுட்டு மற்ற கட்சிகளும் அதில் ஆளுங்கட்சியை எதிர்த்து போராட்டம் நடத்தும் போது இதுல அதே மாதிரியான ஒரு அரசியலை vijayயும் செயல்படுத்தணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது எப்படி?
அப்ப எக்ஸ் தளத்துல மட்டும் எழுதிட்டு கமலஹாசன் மாதிரி வெளிநாட்டுக்கு போங்க, பிக் பாஸுக்கு போங்க, எங்கேயாவது போங்க. கமலஹாசனுக்கு என்ன ரிசல்ட் கொடுத்தோமோ அந்த ரிசல்ட்டை நாங்கள் பொதுமக்கள் கொடுப்போம்.
இல்ல வேற ஸ்டைல்ல பண்ணவா இருக்கும் இனிமேல்.
வேற ஸ்டைல் என்ன பண்ணுவாரு? கோவாவுக்கு போயிடுவாரா? ரெஸ்ட் எடுக்க போயிடுவாரா? வேற ஸ்டைல் என்ன பண்ண போறாரு?
கீர்த்தி சுரேஷை பிரச்சாரத்துக்கு கூட்டு போறாரு. அந்த அம்மாவுக்கு திருமணம் ஆயிடுச்சு. என்ன பண்ண போறாரு வித்தியாசமா? எல்லாமே ஏற்கனவே சொல்லப்பட்டதுதான், செய்யப்பட்டதுதான்.
இனி ஒரு வருஷம் இருக்கு தேர்தலுக்கு, ஒரு வருஷம் 1.25 வருஷம் இருக்கு.
அப்ப பரீட்சை அன்னைக்கு இந்த பரீட்சை காலுக்கு முன்னாடி சில பசங்க படிப்பாங்க, அதை பார்த்துருக்கீங்களா நீங்க? பரீட்சை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் புக்கை காலையில எந்திரிச்சு படிப்பாங்க, இல்லைன்னா முதல் நாள் ராத்திரி படிப்பாங்க. அவன் யாருமே பாஸ் ஆனது இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். வருஷம் முழுக்க படிச்சுட்டு ஒரு நாள் எக்ஸாம்ல எழுதுறவன் தான் பாஸ் ஆவேன். எக்ஸாமுக்கு முதல் நாள் படிக்கிறவன் பாஸ் ஆக மாட்டான். அரசியலை நீங்க கடைசி நேரத்துல பார்த்துக்கலாம்னு சொல்ற அளவுக்கு அரசியல் சாதாரணமானது அல்ல. மக்கள் பிரச்சனைகளுக்காக தன்னை ஒப்படைக்காத வரைக்கும், இந்த மேனாமினிக்கு அரசியலை செய்கிற வரைக்கும் vijay வந்து, நான் என்ன கேட்கிறேன், vijayயோட பெரிய பெரிய ஸ்டார்லாம் அரசியலுக்கு வந்துட்டாங்க ஏற்கனவே.
எல்லாரும் ஒன்னா
நிச்சயமா ஒண்ணும் இல்லை, vijayக்கு அது தகுதி இல்லைங்கிறதுனால நீங்க அதை சொல்றீங்க, எனக்கு புரியுது.
இல்ல vijay அதுக்கு வேணும்னு
ஏற்கனவே எம்ஜிஆருக்கு வந்த கூட்டத்தை விடவா நீங்க vijayக்கு கூட்டம் வரப்போகுது?
வந்துச்சு இல்ல,
எம்ஜிஆரோட பெரிய சக்தி மிக்கவர் அவரு.
அது தேர்தல் தான் காமிக்கும்,
எம்ஜிஆர் கட்சி தொடங்கின சில வருடங்கள்ல ஆட்சியை பிடிச்சாரு. மிகப்பெரிய ராஜதந்திரியா இருக்கிற கலைஞரையே மீண்டும் அதிகாரத்தின் பக்கம் வரவிடாம 10 ஆண்டு காலம் அவர் உடல் நலிவுற்று மரணமுற்ற வரைக்கும் கலைஞரால மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாத அளவுக்கு மக்கள் செல்வாக்கு. அவர் செத்து போயிட்டாரு, அவர் அமெரிக்காலன்னு சொன்னா கூட மக்கள் ஓட்டு போட்டான், கோமால இருக்காருன்னு சொன்னாங்க, ஓட்டு போட்டான். அவ்வளவு பெரிய செல்வாக்கு மிக்கவராக இருந்தார். அவரை விட vijay செல்வாக்கு மிக்கவரா?
தேர்தல் தானே காமிக்கும்.
தேர்தலில் தான் உங்களுக்கு ஒண்ணுமே வராதே. நீங்க வந்து விதைக்கிறப்ப வெளியூர் போயிட்டு அறுவடை நாள்ல வந்து 64 கற்கருவாரோட வந்து என்ன பண்ண போறீங்கன்னு நான் கேட்கிறேன். 64 கற்கருவாய் துரு பிடிச்சி போயிருங்கிறேன் நான். விதைக்கிற காலத்துல நீங்க வெளியூர் போயிட்டு அறுவடைக்கு வந்து என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது.
நேரம் இருக்கு, விதைக்கவும் அறுவடை செய்யவும் நிறைய நேரம் இருக்குல்ல எலெக்ஷனுக்கு.
கற்பனையாக யார் வேண்டுமானாலும் முதலமைச்சர் ஆகிவிடலாம். நிஜத்துல வந்து முதலமைச்சர் ஆவதற்கு vijayக்கு தகுதி இல்லை.
அது தேர்தல் சமயத்துக்கு தெரியும்.
தேர்தலை நானும் தேர்தல் அரசியலை சார்ந்தவன் தான், நானும் பொதுமக்களில் ஒருவன் தான். நான் ஆகாயத்திலிருந்து நான் வந்து அவரை போல வந்து பங்களாவாசி கிடையாது. நான் சாமானிய மக்களின் ஒருவனாக இருந்து இந்த கருத்தை நான் சொல்றேன்.
இந்த நிகழ்ச்சியின் கருத்துக்கள் உரிமைக்காக திரு Rajagambeeran மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.